அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அம்மா பஅத். ஹஜ்ஜினுடைய அமல்கள் எத்தனை நாட்கள், என்னென்ன அமல்கள் என்பதை பற்றிய ஒரு சில நிமிடங்களில் ஒரு நினைவூட்டல். ஹஜ்ஜினுடைய நாட்கள் என்பது துல்ஹஜ்ஜினுடைய பிறை 8 முதல் 13 வரைக்கும், மொத்தமே 5 நாள் மட்டும்தான். செய்ய வேண்டிய அமல்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, எஹ்ராம் கட்டணும், பிறை 8ல் மினாவில் போய் தங்கி இருக்கணும், பிற 9 அரஃபாவுடைய நாளில் லொஹர்ல இருந்து மகரிப் வரைக்கும் கண்டிப்பாக அரஃபா மைதானத்தில் ஹாஜராகணும். அதுக்கப்புறம் முஸ்தலிஃபா போவாங்க. பெருநாள் அன்று ஒரே ஒரு இடத்துல மட்டும் கல் எறிவாங்க, 7 கற்கள். அதுக்கப்புறம் குர்பானி கொடுப்பாங்க, மொட்டை அடிப்பாங்க. இதுக்கப்புறம் காபால போயிட்டு ஒரு 7 சுற்று தவாஃபு, 7 சுற்று சாயி, திரும்ப ரெண்டாவது மினாவுக்கே வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் பிறை 11, 12, 13 இந்த 3 ராத்திரியும் மினாவுனுடைய உள்ளே ஹாஜரா இருக்க வேண்டும், தங்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய 3 நாட்களும் 21 கல் வீதம் 3 நாளும் கல் எறியணும். ஊருக்கு என்னைக்கு புறப்படுறாங்களோ திரும்பி போறாங்களோ அந்த அன்னைக்கு ஒரு தவாஃப விதா, பயண தவாஃபும் செய்யணும். இதுதான் ஹஜ்ஜு அப்படிங்கிறது. இதை பற்றிய ஒரு சின்னதொரு விளக்கம். ஹஜ்ஜினுடைய எஹ்ராம் அப்படிங்கிறது 3ல ஏதாச்சும் ஒரு வகையில கட்டியிருப்பாங்க, இஃப்ராது, கிரானு, தமத்து என்பதாக. இதுல தமத்து என்ற முறைதான் 90% ஹாஜிகள் கெட்டுறாங்க. எனவே அதை பற்றி ஒரு சில துளிகள். தமத்து என்று சொன்னால் ஊர்ல இருந்து என்னைக்கு புறப்படுறாங்களோ அந்த அன்னைக்கு உம்ரா என்ற நிய்யத்துல கிளம்புவாங்க. மக்கா வந்தவொடனே உம்ரா முடிச்சு போட்டு ஃப்ரீயா இருப்பாங்க. அதாவது பிறை 8 வரைக்கும் அவங்க சாதாரண ஒரு ஆள் தான். ஊர்ல இருக்கும்போது எப்படி அதே மாதிரி தான் தையல் ஆடை போட்டுக்கலாம், சோப்பு போட்டுக்கலாம், எண்ணெய் தேய்ச்சிக்கலாம், எல்லாமே அனுமதி உண்டு பிறை 8 வரைக்கும். பிறை 8ல ஒரு எஹ்ராம் கட்டுவாங்க தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து. அந்த ஹஜ்ஜுக்காண்டி பிறை 8ல எஹ்ராம் கட்டி கொண்டு மினாவை நோக்கி போவாங்க. அங்க போயிட்டு 5 நேரம் தொழுகுவாங்க. ஒவ்வொரு தொழுகையும் அதுக்குரிய நேரத்துல தான் தொழுகுவாங்க. அந்த ராத்திரி அங்க தங்கி இருப்பாங்க. பிறை 9, அதாவது அரஃபாவுடைய நாள் என்று எதனை சொல்லுகின்றோமோ அந்த நாளில் அரஃபா மைதானத்துக்கு கண்டிப்பா போயிடணும். அரஃபா தான் ஹஜ்ஜினுடைய உயிர் நாடி. அந்த அரஃபாவுடைய மைதானத்துல தங்கல்ல, அங்க போய் ஹாஜராவல்ல அப்படின்னா அவங்களுக்கு ஹஜ்ஜே கிடைக்காது. அந்த நாள் நேரம் அப்படிங்கிறது பிறை 9 லொஹர்ல ஆரம்பிச்சு மகரிபு வரைக்கும் நம்ம அங்க இருக்கணும். கண்டிப்பாட்டு மகரிபு வரைக்கும் உள்ளதா இருக்கணும். மகரிபுக்கு முன்னாடி வெளியே வந்துடக்கூடாது. எனவே அவங்க லொஹருக்கு முன்னாடி அந்த ஏரியாவுக்கு போய் சேர்ந்துருவாங்க. அரஃபாவில் லொஹர் எப்போ பாங்கு சொல்றாங்கன்னு எதிர்பார்த்திருந்து லொஹர் பாங்கு சொன்னதோட லொஹரை தொழுகுவாங்க, கையோட அசரையும் சேர்த்து தொழுதுருவாங்க. அதுக்கப்புறம் முழுசா தன்னுடைய நேரத்தை இபாதத்துல திக்ரு, துஆ, குர்ஆன் ஓதுறது, இந்த மாதிரி முழுசா இபாதத்துல இருப்பாங்க மகரிப் வரைக்கும் அரஃபாவில்.
மகரிப் வரைக்கும் அங்க இருந்துட்டு பாங்கு சொல்றாங்களான்னு பார்ப்பாங்க. சொன்ன உடனே அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. பாங்கு சொல்லிடுவாங்க, ஆனா அங்க தொழுக மாட்டோம். நம்ம அங்கிருந்து நேரா கிளம்பி முஸ்தலிஃபா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து நம்ம சேருவோம். வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் அங்க செய்ய வேண்டிய அமலுங்கிறது மகரிபை தொழுவோம். வந்து சேரும்போது சுமார் 9-10 மணி ஆயிரும். மகரிபை தொழுகுவோம், உடனே இஷாவையும் தொழுதுருவோம். தொழுது போட்டு படுத்து தூங்கிடணும். இதுதான் நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அந்த அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ராத்திரில வந்து படுத்து தூங்கிட்டாங்க என்பதை பார்க்கிறோம். காரணம், அடுத்த நாள் அதிகமான அமல்கள் உண்டு, உடலுக்கு ஆரோக்கியத்தை நம்ம வந்து தக்க வைத்துக் கொள்ளணும் என்பதற்காக வேண்டி இன்னைக்கு படுத்து தூங்கிடுறாங்க. ராத்திரில விடிஞ்சா பெருநாளா இருக்கும்போது சீக்கிரமாட்டே எந்திரிச்சறாங்க. எந்திரிச்சு ஒது செஞ்சு ரெடியா இருப்பாங்க. பாங்கு சொன்ன உடனே சுன்ன தொழுது போட்டு ஃபரதையும் தொழுது போட்டு அதுக்கப்புறம் இபாதத்து இஷ்ராக்கு நேரம் வரைக்கும். இஷ்ராக்கு நேரம் கொஞ்சம் கிட்ட வந்த உடனே நேரா அங்க முஸ்தலிஃபால இருந்து புறப்பட்டு நேரா மினா வந்து சேருவாங்க. மினாவில் வந்ததுக்கு அப்புறம் ஒரு இடத்துல ஜமரத்துல அக்கபா என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்துல மட்டும் கல் எறிவாங்க. 7 கல் மட்டும் தான் எறிவாங்க. கல் எறிஞ்சதுக்கு அப்புறம் குர்பானி கொடுக்கணும். குர்பானி கொடுத்ததுக்கு அப்புறம் மொட்டை அடிக்கணும். மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து சாதாரண ட்ரெஸ்ஸுக்கு மாறிடலாம். பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு நம்ம நேரா காபாவுக்கு போவோம். அங்கே போயிட்டு 7 சுற்று தவாஃபு, 7 சுற்று சை முடிச்சு போட்டு திரும்ப ரெண்டாவது நம்ம மினாவில் தான் வந்து சேருவோம். வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அன்றைய ராத்திரி, அதாவது மகரிபோட 10 முடிஞ்சிருது இல்லை, 11 ஆரம்பிக்குது மகரிபில இருந்து 11, 12, 13 இந்த 3 ராத்திரியும் கண்டிப்பா நம்ம மினாவில் தான் தங்கி இருக்கணும். அடுத்து வரக்கூடிய இந்த 3 நாட்களும் 3 இடத்துல கல் எறியணும். ஒவ்வொரு இடத்துலையும் 7 வீதம், ஒரு நாளைக்கு 21 கற்கள் வீதம் 3 நாட்கள் கல் எறியணும். 13வது நாள் இந்த கல் எறிஞ்சதுக்கு அப்புறம் நேராக நம்மளுடைய இடத்துக்கு போயிடலாம். என்னைக்கு ஊருக்கு திரும்பி போறோமோ அந்த அன்னைக்கு தவாஃபுல் விதா, பயண தவாஃப் என்பதாக செய்துவிட்டு நாம் ஊருக்கு திரும்புவோம். இதுதான் ஹஜ்ஜு என்பது. அந்த 10வது அன்னைக்கு போயிட்டு நம்ம தவாஃபு சை செய்யறோம்னு சொன்னா அந்த அன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால பிறகு 11ல போய் அது செய்யறது நல்லதா இருக்கும். அல்லாஹ் நமக்கு நல்ல அமலுக்கான நசீபை தருவானாக.